ஆ. ம். யார் இந்த நேரத்தில்? ஹலோ,
ஆ சார், நான் கவிதா பேசுறேன்.
எந்த கவிதா?
சார், உங்க கம்பெனில வேலை பார்க்குற கவிதா. நேத்து கூட கால் பண்ணனே.
ஓ சாரிம்மா, நேற்று கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு இருந்தேன்ல, நிதானமாக இல்லை. ஃபோன் பண்ணியிருந்தல நேற்று?
ஆமா சார், உங்களை நேர்ல பார்க்கணும்னு சொன்னேன்ல. இப்போ வரட்டுமா சார்?
இப்போ ஒன்றும் இல்லைம்மா, நிதானமாக தான் இருக்கேன். வாமா.
சரிங்க சார், இதோ உடனே வரேன் சார்.
ஆ அப்புறம்
ஆ சொல்லுங்க சார்.
நீ மட்டும் தனியாக வரியா, இல்லை வேற யாரையாவது கூட்டிகிட்டு வர்றியா?
ஆ நான் மட்டும் தனியாக தான் சார் வரேன்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, வாமா வாமா.
Thank you sir.
Kavitha வா வா, உன் கட்டுக்கோப்பான உடம்ப எனக்கு தா தா. <laughs> வா.